First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். கேரளாவுடைய நர்ஸுக்கு வந்து ஏமன் நாட்டில் வந்து மரண தண்டனை விதித்து அது திடீர்னு ஒத்தி வைக்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் வந்து அந்த வழக்கில் வந்து திடீர் திருப்பங்களாக இருக்குது. கடைசி திக் திக்கு நிமிடங்களில் வந்து ஒவ்வொரு நிமிடமும் கடந்துக்கிட்டு இருக்குது. எதிர்பார்க்காத செய்திகள் வந்திருக்குது. அந்த பாதிக்கப்பட்ட மகதி குடும்பத்தில் உள்ள அந்த குடும்பத்தாருடைய மனநிலை வந்து மாறி இருக்குது. இந்திய அரசாங்கம் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் பல இடையூறு ஏற்படுறதுக்கு இந்தியாவிலேருந்து பலருடைய பேச்சுவார்த்தையே அதுக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் வந்து இப்போ அப்டேட்டாக வந்திருக்குது. அதோடைய தகவல்கள் என்னங்கிறத நம்ம விரிவாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்தியா நாடு கேரளாவிலேருந்து நர்ஸாக பணிபுரியறதுக்கு ஏமன் நாடு போய் அங்கே வந்து அந்த ஏமன் நாட்டில் உள்ள மகதிங்கிறவரோட பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஒரு கிளினிக்கை ஆரம்பித்து அந்த கிளினிக்கில் பார்ட்னராக இருந்த மகதியை வந்து விஷ ஊசி போதை மருந்து கொடுத்து கொலை செய்து அவருடைய உறுப்புகளையும் வெட்டி அந்த பல குற்றங்களுக்கு ஆளான நிமிஷா பிரியாவுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு அந்த ஏமன் நாட்டு சட்டப்படி மரண தண்டனை விதித்த செய்தி நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லா ஊடகங்களையும் இந்த செய்தி பரவலாக வந்திருக்கு. அதனால் அதை பற்றி நம்ம விரிவாக பேசலை. இந்த நிலையில் வந்து இந்த பெண் வந்து எப்படியாவது இவங்களை காப்பாற்றிடணும், மரண தண்டனையிலேருந்து விடுவிக்கணும்னு சொல்லி இந்திய அரசாங்கமும் ராஜ்ய ரீதியாக வந்து முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சி தோல்வியானதுக்கு காரணம் ஏமனில் உள்ள ஹூதி அரசாங்கம். அந்த ஹூதிகளோட இந்திய அரசுக்கு வந்து நல்லுறவோ இல்லை, அவங்களோட நல்ல அபிப்பிராயம் ரெண்டு நாடுகளுக்கு இல்லாத சூழ்நிலையினால் வந்து இந்த இந்திய அரசாங்கத்துடைய முயற்சி வெற்றி அடையலை. அப்படி வெற்றி அடையலைங்கிறப்ப கடந்த பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை பதினாறாம் தேதி காலையில் அந்த பெண்ணுக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய தருணத்தில் அதற்கு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கேரளாவில் உள்ள அந்த நிமியா நிமிஷா பிரியாவுடைய குடும்பத்தார் வந்து அங்கே உள்ள தொண்ணூற்றி நாலு வயதுடைய ஒரு முதுபெரும் தலைவர் ஏபி அபூபக்கர் முஸ்லியாருங்கிற வந்து தொடர்பு கொண்டு எப்படியாவது எங்கள் பிள்ளையை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அபூபக்கர் முஸ்லியாருடைய முயற்சியால் அந்த பதினாறாம் தேதி நிறைவேற்றப்பட இருந்த தூக்கு தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டிருக்க ஒழிய நீக்கப்படலை. சரி, எப்படியாச்சும் இவங்க தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு ஆறுதலான செய்தி வர்றப்ப இல்லை இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை தான் கொடுக்கணும், அதுலேருந்து நாங்கள் எந்த நிலையிலையும் நாங்கள் வந்து பிறல போகிறது கிடையாது, சமாதானம் அடைய போகிறதில்ல, எங்களுக்கு நீதி தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட மகதியுடைய சகோதரர் அப்தல் ஃபக்தாங்கிறவர் வந்து கடும் கோபத்தோடு பேசியிருக்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம், இந்த குடும்பம் இவ்வளவு கோபமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இந்தியாவில் உள்ள பலரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மகதி குடும்பம் வந்து நிறைய பணம் எதிர்பார்க்குறாங்க, அந்த பணத்துக்காக இவங்க வந்து மன்னிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க மாதிரி ஒரு செய்திகளை எல்லாரும் வெளியிட வெளியிட அந்த மகதி குடும்பத்தாருக்கு கோபம் அதிகமாயிருச்சு. இதை பற்றி இந்த நிமிஷா பிரியாவை வந்து எப்படியாவது காப்பாற்றி இந்தியா கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ரொம்ப நாளாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறவர் தான் சாமுவேல் ஜெராம்ங்கிற ஒரு முக்கியமான நபர். அந்த சாமுவேல் ஜெராம் வந்து ஒரு ஆங்கில டிவி ஒரு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் என்ன சொல்கிறாரு, மகதி குடும்பத்தார் வந்து ரத்த பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மாதிரி இந்தியாவில் உள்ள ஏகப்பட்ட சேனல்களும் பலரும் செய்தியை வெளியாக வெளியாக அந்த மகதி குடும்பத்தாரும் மகதியுடைய சகோதரரான அப்துல் பத்தாவும் கடும் கோபமாயிட்டாங்க. ஓ, அப்போ நாங்கள் பணத்துக்காகத்தான் இப்படி செய்கிறோம்னு நினச்சிங்களா? அப்போ எங்களை அரபுக்களை வந்து நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டவங்கன்னு நினச்சிங்களா? எங்கள் நாட்டு சட்டம் வந்து இறை சட்டம், அது அது மிக தெளிவாக இருக்குது. கொடும் குற்றம் செய்த ஒரு குற்றவாளியை வந்து பாதிக்கப்பட்டவங்க நினைச்சா மட்டும்தான் மன்னிக்க முடியுங்கிறது இறைவன் கொடுத்துருக்கிற ஒரு சலுகை. அதை நீங்கள் எங்கள்கிட்ட பெறணும்டா கேட்க வேண்டிய முறைப்படி கேட்காம ஏதோ நாங்கள் பணம் கேட்குறோங்கிற மாதிரியும் பணத்துக்கு ஆசைப்பட்ட மாதிரியும் பேச்சுக்களை வெளியிடுறதுனால எந்த காம்ப்ரமைஸுக்கும் வழி இல்லை, நிச்சயமாக அவருக்கு தண்டனை தான் உறுதிங்கிற மாதிரி அவர் ரிவேஸ் கீர் போட்டார். இப்படி ரிவேஸ் கீர் அவர் போடுறதுக்கு காரணமே இந்தியாவில் உள்ள பலரும் இந்த ரத்த பணம் பிளட் மணி பிளட் மணின்னு பேசுனது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சாமுவேல் ஜெராம் சொல்கிறாரு, அந்த மகதியுடைய குடும்பம் பணத்துக்காக செ செய்யலை. அந்த நாட்டு சட்டம் எப்படி இருக்குது, ஏமனுடைய சட்டம் எப்படி இருக்குது, ஏமன் மட்டும் இல்லை அரபு நாடுகளுடைய சட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒருவேளை அந்த கொலை செய்யப்பட்ட குற்றவாளி குடும்பம் போய் கெஞ்சி கதறி அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டால் அவங்க மன்னிச்சிட்டாங்கன்னா அதை அரசாங்கம் ஏற்று விடுதலை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது அந்நில எக்காரணம் கொண்டும் அரசாங்கம் வந்து ஒரு குற்றவாளியை வந்து விடுவிக்காது. வேறு சில நாடுகளில் இருக்கிற மாதிரி அரசியல் செல்வாக்கை வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு உல்ட்டா பண்ணி புல்ட்டா பண்ணிலாம் வெளியில் கொண்டு வர்றதுக்கு அரபு நாடுகளில் முடியாது. சட்டம்னா சட்டம் தான், யாருக்காக இருந்தாலும் சட்டம் தான் பேசும், நியாயம்தான் பேசும். அந்த நியாயத்தின் அடிப்படையில் தான் அந்த ஏமன் நாடு என்ன சொல்லிருச்சு, நிச்சயமாக அரசாங்கம் வந்து இதில் தலையிடவே முடியாது. இந்த நிமிஷா பிரியா வந்து நிரூபணமான குற்றவாளி, கொலைகார பெண்கிறது நிரூபணமாயிடுச்சு. அப்போ அவரால் கொலை செய்யப்பட்ட மகதிக்கு திருப்பி அவரை உயிரோடு கொண்டு வர முடியாதுல்ல. அப்போ அவரை இழந்த வாடுற அந்த குடும்பத்தார் வந்து அவங்கெல்லாம் மனசு இறங்கி மன்னிப்பு கொடுத்தால் ஒழிய அரசாங்கம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ மன்னிப்பு கொடுக்கறதுக்கு ரெண்டு வழி. என்ன ஒரு ரெண்டு வழி? இந்த கொலை செய்த நிமிஷா பிரியாவுடைய குடும்பம் அந்த மகதியுடைய குடும்பத்தை தொடர்பு கொண்டு அவர்கள்ட்ட ரொம்ப கெஞ்சி கதறி மன்னிப்பு கேட்டு ரகசியமான முறையில் அவங்களுக்கு நிதி உதவி செய்கிறத, இப்போ நம்ம நாட்டிலலாம் சொ செய்கிறாங்கல்ல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு நிதி உதவி கொடுக்குற மாதிரி அதை வந்து கெஞ்சி கதறி தயவான முறையில் கொடுத்து அவங்கள மன ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி அவங்க பணம் வாங்கிட்டோ இல்லை வாங்காமையோ அவங்க மன ஆறுதல் அடைஞ்சு மன்னிப்பு கொடுத்தா அந்த மன்னிப்பை அரசாங்கம் ஏற்றுக்கிறோம். இந்த அம்மா வந்து மரண தண்டனை தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. அதற்கான முயற்சி செய்கிறதுக்கு தான் இந்த சாமுவேல் ஜெரால்டு எட்டு வருஷமாக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, கடந்த எட்டு வருஷமாக நான் இந்த கொலை செய்யப்பட்ட மகதியுடைய சகோதரர் அப்துல் பக்தாவும் அவருடைய அப்பாவையும் நான் அடிக்கடி தொடர்பு கொண்டு ரொம்ப தயவாக பேசுவேன், அவங்கள்ட்ட நட்பை ஏற்படுத்திக்கிட்டேன். ஒவ்வொரு முறை இந்த நீதிமன்ற வழக்கு வர போல நானுமே போவேன், ரொம்ப பணிவாக போயிட்டு அவங்கள்ட்ட கை குலுக்கி ஆறுதலாக பேசுவேன். இப்படி பேசி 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 அவர்களுடைய நட்பை நான் வளர்த்தேன். அப்படி நட்பை வளர்க்குறதுக்கு காரணம் உச்சகட்டமாக எப்படியாவது அவர்கிட்ட அன்பை பெற்று ஒரு மன்னிப்பு வாங்கி இந்த நிமிஷா பிரியாவை இந்த தண்டனையிலேருந்து மீட்டோன்னு நான் முயற்சி பண்ணி நெருக்கி வெற்றிக்கு எட்டக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவில் உள்ள பலரும் என்ன சொல்லி போட்டாங்க, அவங்க வந்து ரத்த பணம் கேட்குறாங்க, பிளட் மணி கேட்குறாங்க, ஒரு மில்லியன் டாலர் கேட்குறாங்க, எட்டரை கோடி கேட்குறாங்கன்னு ஆளுக்காள் போட்டவுடனே இந்த செய்தி அந்த மகதி குடும்பத்தை வந்து கோபமடைய வச்சிருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நான் எட்டு வருஷமாக எடுத்த முயற்சி ஃபெயிலியர் ஆகிட்டு உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. இப்போ இது எவ்வளோ பெரிய மோசமாச்சு பாருங்கள். நீங்கள் வந்து உதவி செய்கிறதா நினச்சிக்கிட்டு நிமிஷா பிரியாவுக்கு வந்து கெடுதல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை தான் இந்த நிமிஷா பிரியாவை காப்பாற்றணுன்ட்டு எட்டு வருடமாக போராடுற சாமுவேல் ஜெராம் சொல்கிறதோட என்ன சொல்கிறாரு, இந்திய அரசாங்கத்தாலையும் ஒன்றும் செய்ய முடியலை. அதுக்கு காரணம் வந்து இந்திய அரசாங்கம் ராஜ்ய ரீதியில் வந்து ஏமன் அரசாங்கத்தோட நல்லுறவாக இல்லை. அந்த ஏமனில் வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஹூத்திகளுடைய இந்திய அரசாங்கத்தோடைய நல்லுறவு வந்து இல்லாததுனால இவங்க சொல்கிற எதையுமே அவங்க கவனத்தில் எடுத்துக்கிற மாதிரி தெரியலை. ஒரே வழி அந்த குடும்பம் வந்து அமைதியாக சமாதானம் ஆகிறத வழி தான். அதுக்கு தான் இப்போ சமீபத்தில் இந்தியாவிலிருந்து கேரளாவை சேர்ந்த தொண்ணூற்றி நாலு வயதான ஏபி அபூபக்கர் முஸ்லியாருங்கிற ஒரு பெரியவர் வந்து முயற்சி பண்ணி அவருடைய முயற்சியால் அந்த ஏமன் நாட்டில் உள்ள பிரபல சூபி தலைவராக இருக்கிற ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸுங்கிறவர்கிட்ட தொடர்பு கொண்டு மிகப்பெரிய முக்கியமான தலைவர்களுடைய அழைப்பை ஏற்று அந்த குடும்பம் மகதி குடும்பத்தோட பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணி பதினாறாம் தேதி நடைபெற இருந்த அந்த அந்த தண்டனை நிறைவேற்றத்தை தடுத்து நிறுத்தி வச்சுருக்காங்க, ஒத்தி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதுவே ஒரு பெரிய சாதனை தான். இப்போ இந்த ஒத்தி வைச்ச இடைவெளியில் இந்த முக்கியமான அந்த சூஃபி தலைவர் வந்து நம்ம அந்த அபூபக்கர் முஸ்லியாருடைய வேண்டுகோளை ஏற்று பேசி கீசி அவங்கள சமாதானப்படுத்தி, ஒருவேளை அது மூலியமாக அவங்க சமாதானம் ஆயிட்டா இந்த பெண் வந்து மரண தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படி சொல்லிட்டு இந்த சாமுவேல் ஜெராமுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, சும்மா தேவையில்லாமல் சுரண்டி விட்டு பேசாதீங்கப்பா. அந்த சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த அரபுகளை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நினச்சிக்கிட்டு மகதி குடும்பம் பணம் கேட்குறாங்க, அது கேட்குறாங்க, இது கேட்குறாங்கன்னு ஏதாச்சும் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா இந்த செய்தி அவங்களுக்கு கோபமாச்சுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லைப்பா, நீதி தான் முக்கியம்னு ஸ்ட்ராங்காக நின்றாங்கன்னா நிச்சயமாக இந்த நிமிஷா பிரியாவை காப்பாற்ற முடியாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு கவலையான தகவலை சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, ஒரு மனிதன் ஒரு வழக்கில் மாட்டிக்கிடுச்சு, இந்த அம்மா செஞ்சது பெருங்குற்றம், கடும் குற்றம், அதில் யாரும் மன்னிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இது கொலை செய்கிற நோக்கத்தில் அந்த மயக்க மருந்து கொடுத்துச்சா அல்லது அவரை தூங்க வைக்கிற நோக்கத்தில் மயக்க மருந்து கொடுத்துச்சா, அது கொடுத்த மயக்க மருந்து டபுள் டோஸ் போனதுனால அவர் இறந்துட்டார். இறந்துட்டாருன்னா அதை மறைக்கிறதுக்கு பல முயற்சிகளை பண்ணியிருக்கு. ஒரு குற்றம் பண்ணி ஒரு பொய்யை சொன்னால் பொய்யை மறைக்க பல பொய் சொல்கிற மாதிரி ஒரு தவறை மறைக்க பல தவறு செய் செய்திருச்சு அப்படிங்கிற ஒரு பரிதாபத்தினால அந்த அம்மாவுக்கு வந்து இறக்கப்பட்டு, அதுலேயும் வந்து ஒரு அயல் நாட்டில் வந்து ஒரு இந்திய நாட்டு பெண்ணு தண்டனைக்கு ஆளாயிடக்கூடாதுங்கிற ஒரு அபிமானத்தோடு ஒரு இந்தியா நாட்டில் உள்ள ஒரு இஸ்லாமியர் எடுக்கிற முயற்சி கெட்டு போயிடாமல் இருக்கணும்னா நீங்கள்லாம் பேசாமல் இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இது நமக்கு வந்து பல நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு நிச்சயமாக ஒரு பாடமாகவே இருக்கும். அதனால் வந்து போடக்கூடிய அந்த ஊடகங்கள் வந்து செய்திகளை வந்து ரொம்ப தரமான முறையில் தெரிவிக்கணும். எப்படியாவது அந்த ஏமனில் உள்ள மகதியுடைய குடும்பத்தார் வந்து அவர்கள் ஆறுதல் அடைஞ்சு கோபம் தணிஞ்சு இந்த நிமிஷா பிரியாவுக்கு மன்னிப்பு வழங்குவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இன்றைக்கி இந்திய நாட்டில் உள்ள எல்லாருக்கும் இருக்குது. நம்மளுக்கும் அந்த எதிர்பார்ப்பு தான் இருக்குது. அது நிறைவேறணும்னு சொல்லி நம்மளும் பிரார்த்திப்போம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.